வந்து பாவரிக்கை தன்னை செய்த பாவத்தை அறிக்கையிட்டு அந்த யோர்தான் நதியில போய் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. ம் அவங்கள பார்த்து அவன் கேட்டான், விரியன் பாம்பு குட்டிகளே,
விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள
கடவுளுடைய கியாமத்து நாளிலே வரப்போகிற அந்த வேதனைக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு
உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
உங்களுக்கு வழிகாட்டின இப்படி அங்கிட்ட வந்து பாவரிக்கை சொல்லி உங்களுக்கு வழிகாட்டின யாரு அப்படின்னு கேட்கிறான். ஆ
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
நீங்கள் உங்களுடைய மனம் திரும்புவதற்கான அந்த நற்கனிகளை கொடுங்கள் அப்படின்னு சொன்னான்.
ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள்.
ஆபிரகாமுக்கு தான் நான் பிறந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது, அது ஒண்ணும் மேன்மை இல்லை உனக்கு. நீ கிரு கொஞ்சம் பாருங்க, நான் கிறிஸ்தவனா தான் பிறந்துட்டேன்னு சொல்றதுனால உங்களுக்கு ஒன்றும் மேன்மை இல்லை.
தேவன் இந்த
நான் முஸ்லீம் குடும்பத்திலாம் பிறந்துட்டேன்னு சொல்றது உங்களுக்கு மேன்மை இல்லை. அதெல்லாம் சும்மா நம்ம சொல்லிக்கிட்டதே தவிர உண்மையிலேயே நம்முடைய உள்ளம் மனமாறி இயேசு கிறிஸ்துவை அல்லது முகமது சொல்லுகிற அந்த தூதரை, முகமது ஐயா ஏற்றுக்கிட்ட அந்த தூதரை ஏற்றுக்கொண்டு Quran மூணு ஐம்பத்தாறு படி விசுவாசித்து அங்கே ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டால் அவனுக்கு பாவம் மன்னிக்கப்படும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. சரி, தொடர்ந்து வாசிங்க.
தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீங்கெல்லாம் இங்க வரலன்னா கூட கடவுள் ஆபிரகாம் அல்லது ஆபிரகாம் போல ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை இந்த கல்லுனாலே உண்டாக்குவார். அன்றைக்கு மண்ணுனால உண்டாக்கி வச்சாரு, எலும்பால மனைவியை உண்டாக்குனாரு, ஈசாவை தம்முடைய அருளால உருவால வார்த்தையால உண்டாக்குனாரு. இப்போ கல்லால கூட கடவுள் உண்டாக்கிடுவாரு மனுஷனை. நீ எனக்கு தேவையில்லை, அவருக்கு மண் கல்லிலும் உண்டாக்க முடியும், அவனுக்கு மண்ணிலும் உண்டாக்க முடியும், எங்க இருந்தும் அவன் மனிதனை சிருஷ்டிக்க முடியும். ஆனாலும் உன் மேல இறக்கம் கொண்டு உன் உள்ளத்துல இருந்து லவாமாங்கிற ஒளிவாழ்வை காட்டி என்கிட்ட வரவழைச்சிருக்கிறாரு. நீ உன் பாவத்தை அறிக்கை செய்திருக்கிற, சரி உனக்கு நான் உனக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்குறேன், நீ மனம் ஒரு அடையாளத்தை தரேன். ஞானஸ்நானங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. கடவுள் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய தூதன் சொல்றான், யோவான் சொல்றான், என்ன அதற்காகத்தான் அனுப்புறான்னு சொல்றான். அதனால அதை பெற்றுக்கொள்றோம், அதை விசுவாசிக்கிறோம். ஆதாம பார்த்துட்டு இது செய்யாத மாதிரி செய்தான். ஆதாம ஆதாமுக்கு சிரமணிஞ்சு அந்த திருவுதர்கள் சொன்னாரு, தூதர்கள் சிரமணிஞ்சாங்க. இங்கே சொல்லப்படுது, நீ ஞானஸ்நானம் எடுத்துக்க யோவான் கிட்ட சொல்லி அவங்கள அனுப்புறாரு. யோ ஞானஸ்நானம் கொடுக்க முடியாத நான் வந்தேன்னு சொல்றான். அந்த மனுஷங்கிட்ட போய் எல்லாரும் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. தொடர்ந்து
இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது.
அந்த கியாமத் நாளை குறித்து சொல்லப்படுது.
ஆகையால் ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
கடவுளுக்குள்ள வராதவன் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக அவரை போல மனிதன் மாறை வராமல் விட கோடரியால வெட்டப்பட்டு அக்னி நெருப்பிலே போடப்படும் சொல்லுது. அதான் நம்மளை தான்.
தப்பு செய்தா அக்னி கடல்ல போடுவாங்க. அங்கே எச்சரிக்கிறார் கடவுள் அவரது மூலமாக.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிற வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
இது இயேசுவானதை குறித்து சொல்லியிருக்கிறாரு அவர். அது நம்ம பின்னால காரியங்கள் வரும்போது இது தூதர் கொள்கையில் உள்ள காரியம், நான் அதை பேசுறேன். சட்டங்களையும் வேதத்தையும் கை கொண்டு ஆக வேண்டும்.
நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
நிறைவேற்றுவது நமக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் இது கட்டளை. அதனால நான் நிறைவேற்றணும்ப்பா, நீ எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும், நான் உங்ககிட்ட பெறணும் அப்படின்னு சொல்லி இது கடவுளுடைய அனாதி தீர்மானம், இதை நீ எனக்கு கொடு அப்படின்னு சொன்னாரு. ஆ சொல்லுங்க, அடுத்த வாசிங்க.
அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான்.
அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான்.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே
இங்கே அவர் அறிக்கை செய்யல. என்ன செய்யல? மேல பார்த்தா எல்லாரும் அறிக்கை செய்தாங்க மனிதர்கள் எல்லாம். இவங்க இவர் போயிட்டு அங்க என்ன செய்யல, பாவ அறிக்கை செய்யல. கடவுள் இப்படி சொல்றாரு, யோவான்கிட்ட போய் நீ ஞானம் எடுத்துக்கன்னு சொல்றாரு, அதனால போய் செய்யறாரு. ஆதாம போயிட்டு சிறு சிரமணின்னு சொல்லி சாசுக்கு சொன்னார், அந்த தன்னுடைய தூதர்களுக்கு சொன்னாரு, இப்ப சிரமணிந்தாங்க. இங்கே யோவான்கிட்ட போய் நீ ஞானம் எடுத்துக்கன்னு கடவுள் அவரை ஏவி அனுப்புனாரு. அந்த நீதியை நிறைவேற்ற முடியாம வந்தாரு. இவர் அங்க போய் பாவ அறிக்கை செய்யல. மனிதர்கள் எல்லாரும் பாவரிக்கை செய்ததற்கும் இந்த இயேசுவாய குழந்தை போயிட்டு அங்க போயிட்டு அவர்கிட்ட ஞானம் எடுக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரெண்டு பேருக்கு இடையில வேற ஒரு பெரிய பிளவு இருந்தது. அவங்க அறிக்கை பண்ணாங்க பாவத்துக்கு, இவர் அங்க அறிக்கை பண்ணாமலே கடவுளுடைய நீதி இதுதான் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார், கீழ்ப்படிந்தார். அந்த வேளையில தொடங்க,
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
வானம் திறக்கப்பட்டது.
தேவ ஆவி புறாவை போல இறங்கி
தேவனுடைய ஆவி. புறா எப்படி இறங்குன்னு பார்த்திருக்கீங்களா? புறா எப்படி இறங்கும்? மற்ற காக்கா பார்த்தீங்கன்னா சலக்குன்னு வந்து குத்து வைக்கும். புறாங்க பார்த்தா டபார்னு வந்து அடிக்கும். குருவியை பார்த்தா சொட்டுன்னு வந்து குத்து வைக்கும். ஆனா புறா என்ன செய்யாது, பலார்னு வந்து விழாது, மெதுவா இறங்கி வந்து அப்படியே நிற்கும். அப்படியே இறங்கி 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 நிற்கும், மெதுவா வந்து உட்காரும். நீங்க வேணா புறா வளர்க்குற மாட்ட வீட்லயே பாருங்க, எந்த புறாவும் ஓடி வந்து உட்காராது. அப்படியே வந்து கொஞ்சம் உயரம் இருக்கும்போது அப்படியே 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 செட்டை இறங்கி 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 ஆடி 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 மெதுவா வந்து அமரும். அந்த பரலோகத்து அந்த பரிசுத்த ஆவி மெதுவா வந்து இவருடைய தலையில வந்து இறங்குனத அந்த யோவான் ஸ்நானங்கிறவர் பார்த்தாராம்.
இதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிசுத்தாவி இறங்குறத அங்க புறா வந்து இறங்குறத தெரியல, புறாவை போல் கடவுளுடைய ஆவி மெதுவாக வந்து இறங்கி அவர்ல அவருடைய தலையில அபிஷேகம் பண்றத அவருடைய ஞான கண்ணுல கன்றாரு. அவர் கடவுளுடைய மனிதன், அது அவருக்கு காணப்பட்டது காணினாரு
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
அப்படின்னு சொல்லிச்சாங்க. இதுதான் அந்த காரியம். அதை அவங்க அதை முழுமையா அதை எடுத்துக்கிடல, அல்லது அவங்களுக்கு விளங்கிக்கிடல. சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களோ இல்லைன்னா விளங்கிக்கிடாம சொன்னாங்களோ எனக்கு தெரியாது, அது அவங்களோட பாடு. ஆனா உண்மையில விதேயம் சொல்லுங்கன்னா இப்ப நான் சொன்ன விளக்கத்தை தான் சொல்லி இருக்குது. அவங்க உள்ள அறியாம வேற விதத்தை சொல்லியிருக்கலாம், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. அடுத்தப்ப இயேசுவோட மரணத்தை பற்றி சொன்னாங்க. லூக்கா ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல ஒரு வசனத்தை சொல்றாங்க, இயேசுவின் மரணம். லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு.
நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார்.
ஆமா, இது உங்களுடைய வேலை. அதாவது பிசாசானவன் உங்களை ஏவி விட்டு என்னை கொலை பண்றதுக்கு உங்களை தூண்டி விட்டுருக்கிறான், அதனால இப்போ வந்து என்னைய தொந்தரவு பண்ணி என்ன கொன்னு விடணும்னு நினைச்சு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் யூதர்களை பார்த்து, யூதர் ரபிகளை பார்த்து, அங்கிருந்த போதர்களை பார்த்து சொல்றாரு. யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு. யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு.
இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன்.
இதற்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன். எந்த வேலைக்குள்? எந்த வேலைக்குள்? அவரை கொலை செய்யும்படியாக யூதர்கள் சுத்தி சுத்தி அலைகிறாங்க, எப்பமாவது கொண்டு போடணும்னு சொல்லி. இவன் தங்களுடைய வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறதாக இயேசு யூதருடைய வேதத்துக்கு விரோதமாக தன்னை மனிதகுமாரன் கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இவன் எப்படி கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லுவான்? நான் கூட சொன்னவங்ககிட்ட, நானும் கடவுளுடைய பிள்ளை தான், முஸ்லீம் என்று சொல்கிற அனைவரும் கடவுளுடைய பிள்ளை தான், கிறிஸ்தவன் சொல்ற அத்தனை பேரும் கடவுளுடைய பிள்ளை தான், கடவுளுக்கு கீழ்ப்படுகிற எல்லோரும் கடவுளுடைய பிள்ளை தான் சொல்றோம். இதுல என்ன தப்பு பண்ணி அவர் திருப்பி அவங்களை கேட்கிறாரு ஒரு இடத்துல.
கடவுளுக்கு பிள்ளை, கடவுளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள்லாம் கடவுளுடைய பிள்ளைகள் தான். அதைத்தான் தம்பி எல்லாரும் எடுத்து வளர்க்குனாங்க. கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு விசேஷித்த தன்மை இல்லை. நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளை தாங்கிறத விளக்குனாங்க. நான் அதை ஒத்துக்கிடுறேன். இயேசுவானவரும் கடவுளுடைய பிள்ளை தான், நானும் கடவுளுடைய பிள்ளை தான். கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சா கடவுளுடைய பிள்ளை, பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சா பிசாசு பிள்ளை. நான் திருப்பியும் சொல்றாரு, கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சா கடவுள் மகன், பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சா பிசாசு மகன். வேதத்துக்கு விரோதமா பேசுனா பிசாசு மகன், வேதத்துக்கு ஒத்து பேசுனா கடவுள் மகன். வேதத்தோட ஒட்டிக்கிட்டா கடவுள் மகன், வேதத்துக்கு விரோதமா தப்பு பிசாசு மகன். Quran ஓட ஒட்டிக்கிட்டா கடவுளுடைய பிள்ளை, Quran உக்கு விரோதமா பேசுனா பிசாசு பிள்ளை. சரிதானா? முகமது சொன்னதுக்கு விரோதமா பேசுனா பிசாசு பிள்ளை, முகமது சொன்னதுக்கு ஒட்டி போனா அவன் கடவுளுடைய பிள்ளை. இப்ப நான் கடவுளுடைய பிள்ளைன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்படிதான் எல்லாரும் இருக்கிறோம். பன்னெண்டு இருபத்தி ஏழு வாசலையா? ஆ சரி, அப்ப பதினெட்டாயிரம் முப்பத்தி ஏழாம் வசனம். பதினெட்டாயிரம் முப்பத்தி ஏழாம் வசனம்.
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரத்யுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜா தான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சப்தம் கேட்கிறான் என்றார்.
திருவள்ளுவர் வாசிங்க ஐயா.
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரத்யுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜா தான்.
ஆமா.